புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி மலர்ந்திட சூளுரை ஏற்று மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என தமிழகம் முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கக்கூடிய 8 கோடி மக்களுடைய எதிர்பார்ப்பு வருங்கால முதலமைச்சர் கழகத்துடைய பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார் திருப்பத்தூர் மாவட்டத்திற்குட்பட்ட ஆம்பூர் சட்டமன்ற தொகுதி வருகை தந்து சிறப்பித்தமைக்கு ஆம்பூர் மக்களின் சார்பாக ஐயா அவர்களை வருக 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 என இருகரம் கூப்பி மக்களை காப்போம், மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். ஐயா எடப்பாடியார் வாழ்க, ஐயா எடப்பாடியார் வாழ்க. ஐயா அவர்கள் இதோ உங்களிடையே எழுச்சி உரையாற்றுவார்கள்.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதயம் புரட்சி தலைவி அம்மா, இருவரும் தெய்வங்களை வணங்கி மிகச் சிறப்பாக எழுச்சியாக இந்த எழுச்சி பயணத்திலே தலைமுறையாற்றிய இந்த மாவட்டத்தின் மண்ணின் மைந்தர், மாவட்ட கழக செயலாளர், முன்னாள் அமைச்சர், மரியாதைக்குரிய சகோதரர் திரு கே சி வீரமணி அவர்களே, கழக கொள்கை பரப்பு செயலாளர், முன்னாள் அமைச்சர், மாநிலங்களவை உறுப்பினர் அண்ணன் மு. தம்பித்துரை அவர்களே, மாநில மருத்துவணி துணை செயலாளர் சகோதரர் டாக்டர் எம் ராமசாமி அவர்களே, ஒன்றிய கழக செயலாளர் சட்டப்பேரவை உறுப்பினர் சகோதரர் திரு ஜி செந்தில்குமார் அவர்களே, திரு ஜி ஏ டில்லி பாபு அவர்களே, திருமதி லலிதா குருவையன் அவர்களே, திரு எம் மதியழகன் அவர்களே, நகர செயலாளர் ஆம்பூர் திரு ஜே ஜோதி ராமலிங்க ராஜா அவர்களே, திரு என்ஜினியர் ஆர் வெங்கடேசன் அவர்களே, திருமதி கலா சவுந்தரராஜன் அவர்களே, திரு கராத்தே ஆர் மணி அவர்களே, திரு மகாதேவன் அவர்களே, திரு கே எம் சங்கர் அவர்களே, திரு வி கோபிநாத் அவர்களே, திரு செந்தில்குமார் அவர்களே, கூட்டணி கட்சியைச் சேர்ந்த பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில செயலாளர் திரு கோ வெங்கடேசன் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட தலைவர் திரு தண்டாயுதபாணி அவர்களே, புதிய நீதி கட்சி மாவட்ட தலைவர் திரு செந்தில்குமார் அவர்களே, புரட்சி பாரதம் கட்சி மாவட்ட தலைவர் திரு இளையராஜா அவர்களே, தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் திரு குப்புசாமி அவர்களே, திரளாக குழுமியிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வகிக்கின்ற நிர்வாகிகளே, கழக உடன்பிறப்புகளே, கூட்டணி கட்சி சேர்ந்த தலைவர்களே, நிர்வாகிகளே, தொண்டர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, தொழிலாளர் நண்பர்களே, வியாபாரிகளே, விவசாயிகளே, விவசாய தொழிலாளர்களே, பத்திரிகையாளர்களே, ஊடக நண்பர்களே, இளைஞர் பற்றாளர்களே, மகளிரை சேர்ந்த சகோதரிகளே, அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இன்றைக்கு ஆம்பூர் என்று சொன்னாலே இங்கே ஷூ கம்பெனி, லெதர் கம்பெனி தான் நிறைந்த பகுதி. இந்த இரண்டு கம்பெனியில தான் இங்க இருக்கின்ற மக்கள் அதிகம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கின்ற கம்பெனியாக இருந்தது. சமீப காலமாக இந்த தோல் தொழிற்சாலை, ஷூ தொழிற்சாலைகள் இன்றைக்கு பல தொழிற்சாலைகள் மூடப்பட்டு வேலை இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுகின்றது. இந்த ஆட்சி வந்த பிறகு இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்காத காரணத்தினாலே பல தொழிலாளிகளுக்கு வேலை இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு விட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்தவுடன் இந்த தொழில் சிறக்க, மீண்டும் சரிந்த தொழிலை நிலைநாட்ட உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தொழிலுக்கு என்னென்ன வகையிலே உதவி செய்ய முடியுமோ அந்த வகையிலே உதவி செய்து இந்த சரிந்த தொழிலை மீண்டும் சிறப்பாக செயல்படுவதற்கு உண்டான நடவடிக்கை எடுக்கப்படும். அதோடு இந்த தொழிற்சாலையில் பணிபுரிந்த அதிகம் பேர் பெண்கள், அவர்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை. இந்த நிலையை மாற்றுவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்தவுடன் இதற்கு உண்டான அவர்களுக்கு தொடர்ந்து வேலை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்கு தேவையான நடவடிக்கை அதிமுக அரசு எடுக்கும். ஒரு பக்கம் இந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை, மறுபக்கம் விலைவாசி உயர்வு, வருமானம் குறைவு, செலவு அதிகரிப்பு, இதனால் ஏழை மக்கள் கடுமையாக பாதிக்கப்படுகின்றீர்கள். ஆகவே இந்த பாதிப்பிலிருந்து உங்களை மீட்பதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அனைத்து நடவடிக்கையும் எடுக்கப்படும். இந்த ஏழைகளுக்காக தொடங்கப்பட்ட கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. எப்பொழுதெல்லாம் ஏழை மக்கள் பாதிக்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் அந்த மக்களுக்கு தேவையான உதவிகளை கொடுத்து அவர்கள் சிறந்த வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கின்ற அரசாக கடந்த கால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு செயல்பட்டது என்பதை இந்த நேரத்தில் கோடிட்டு காட்ட விரும்புகின்றேன்.
அது மட்டுமல்ல, இந்த பகுதியிலே இஸ்லாமிய பெருமக்கள் அதிகமாக வாழுகின்ற பகுதி என்ற இடத்தில் குறிப்பிட்டார்கள். நீங்க இஸ்லாமிய பெருமக்கள் சிந்திக்க வேண்டும். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணிகள் வேண்டுமென்றே திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்தால் இந்த சிறுபான்மை மக்களுக்கு முழுமையான பாதுகாப்பு கிடைக்காத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் என்ற ஒரு தோற்றத்தை, அவதூறான பிரச்சாரத்தை, பொய்யான பிரச்சாரத்தை தொடர்ந்து வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறது. இந்த சிறுபான்மை மக்கள் சிந்திக்க வேண்டும். தமிழகத்திலே சுமார் 31 ஆண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இந்த மண்ணிலே ஆண்டது. அந்த 31 ஆண்டு கால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே இந்த மக்கள் நிம்மதியாக வாழ்ந்தார்கள். சட்ட ஒழுங்கு சிறப்பாக செயல்பட்டது. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் இருந்த காலத்திலும் சரி, அதற்கு பிறகு மாண்புமிகு அம்மா அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த காலத்திலும் சரி, அம்மா மறைவுக்கு பிறகு அம்மாவுடைய அரசு 4 வருடம் 2 மாத காலம் ஆட்சி செய்த போதும் சரி, தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்பட்டது. சிறுபான்மை மக்களுக்கு அண்ணா திமுக அரசு அரணாக இருந்து பாதுகாத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இந்த 31 ஆண்டு காலம் அண்ணா திமுக ஆட்சியிலே தமிழகத்திலே மத சண்டை கிடையாது, ஜாதி சண்டை கிடையாது. தமிழ்நாடு ஒரு அமைதி பூங்காவாக விளங்கிய காலம் அண்ணா திமுக அரசு ஆண்ட காலம். இன்றைக்கு அப்படியா இருக்கின்றது? தமிழகத்திலே எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாள் உண்டா? தொலைக்காட்சி திறந்தால் சரி, பத்திரிகையிலே புரட்டி பார்த்தால் சரி, அன்றாட செய்தி இந்த செய்தி தான் வந்து கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்ட அவல ஆட்சி தொடர வேண்டுமா? சொல்லுங்க நீங்களே. அது மட்டுமல்ல, இன்றைக்கு ஒரு இஸ்லாமிய ஒருவர் திருநெல்வேலியிலே அவர் ஓய்வு பெற்ற உதவி ஆய்வாளர், ஓய்வு பெற்ற உதவி ஆய்வாளர், சப் இன்ஸ்பெக்டர், ஓய்வு பெற்ற சப் இன்ஸ்பெக்டர் திரு ஜாகிர் ஹுசேன் என்பவர் தொழுகை முடித்துட்டு வீதியிலே சென்று கொண்டிருந்த பொழுது சில பேர் அவரை வழிமறித்து அவரை படுகொலை செய்யப்படுகிறார். அந்த படுகொலை செய்வதற்கு முந்தைய நாள் வலைதளத்திலே அவர் வெளியிடுகின்றார், அரசாங்கத்துக்கு வேண்டுகோள் வைக்கின்றார், முதலமைச்சருக்கு வேண்டுகோள் வைக்கின்றார், எனக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்படுகின்றது, இன்னன்னாரால் ஆபத்து ஏற்படுகின்றது, நான் ஏற்கனவே காவல்துறை அதிகாரியிடத்திலே நான் புகார் கொடுத்திருக்கின்றேன், காவல்துறை அதிகாரிகள் அதற்கு தக்க நடவடிக்கை எடுக்கவில்லை, ஆகவே அரசாங்கம் தலையிட்டு முதலமைச்சர் தலையிட்டு எனக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்று அவர் பகிரங்கமாக வலைதளத்தின் வழியாக வெளிப்படுத்தியிருக்கின்றார்.
ஆனால் இந்த அரசாங்கம் கண்டுகொள்ளவில்லை. அதனால் அடுத்த நாள் படுகொலை செய்யப்படுகிறார் அவர். ஆக ஒரு இஸ்லாமியர் இந்த அரசுக்கு வேண்டுகோள் விட்டும் இந்த அரசு பாதுகாக்கவில்லை என்றால் உங்களை யார் பாதுகாப்பது என்பதை மட்டும் தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும் இஸ்லாமிய பெருமக்கள், சிறுபான்மை மக்கள். இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சியிலே இருந்து இப்படி வலைதளம் மூலமாக வேண்டுகோள் வைக்கப்பட்டிருந்தால் சட்டத்தின் முன் அவர் நிறுத்தப்பட்டு அவரு விலை மதிக்க முடியாத உயிரை அண்ணா திமுக அரசு காப்பாற்றப்பட்டிருக்கும். பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, மாண்பு அம்மா அவர்கள் காலத்திலும் சரி, நான் முதலமைச்சர் இருந்த காலத்திலும் சரி, இப்படி தவறு செய்கிற எப்பொழுதும் நாங்கள் மன்னித்தது கிடையாது. சட்டப்படி நடவடிக்கை எடுக்கின்ற அரசாக இருந்தது. இன்றைக்கு அந்த நிலை தலைகீழாக மாறிவிட்டது. மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை. இது மட்டுமில்ல, இஸ்லாமிய பெருமக்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது பல்வேறு நன்மைகளை நாங்கள் செயல்படுத்தியிருக்கின்றோம். அதில் ஒரு சிலவற்றை இந்த நேரத்திலே குறிப்பிடுவது பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதுகின்றேன். 2001ஆம் ஆண்டு இதய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்று ஆட்சி செய்த காலத்திலே சிறுபான்மை மக்கள் கோரிக்கை வைத்தார்கள். புனித ரமலான் மாதத்தில் பள்ளிவாசலுக்கு நோன்பு கஞ்சி தயாரிக்க அரிசி வேண்டும் என்று கேட்டார்கள். சுமார் 5400 மெட்ரிக் டன் அரிசி கொடுத்து இந்த நோன்பு கஞ்சி தயாரிக்க கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். நாகூர் தர்கா சந்தனக்கூடு விழாவிற்கு விலையில்லாமல் சந்தனக்கட்டை வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அண்ணா திமுக அரசு இருக்கின்ற வரை நாகூர் தர்கா சந்தனக்கூடு விழாவிற்கு விலையில்லா சந்தனக்கட்டை வழங்கிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். 2018 வரை ஹஜ் புனித பயணம் மேற்கொள்கின்ற இஸ்லாமிய பெருமக்களுக்கு மத்திய அரசு மானியமாக 6 கோடி வழங்கி வந்தது. 2018ஆம் ஆண்டு திடீரென்று நிறுத்தப்பட்டு விட்டது. இஸ்லாமிய பெருமக்கள் என்னை சந்தித்து அந்த மானிய தொகை மாநில அரசு மூலமாக தொடர வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அதை நாங்கள் தொடர்ந்து செயல்படுத்தினோம். அந்த நிதி போதாது என்று மீண்டும் என்னிடத்தில் கோரிக்கை வைத்த காரணத்தினாலே 2021ஆம் ஆண்டு 6 கோடி ஹஜ் புனித பயணம் மேற்கொண்ட மானியமாக கொடுத்து வந்ததை அதிகரித்து 12 கோடி ரூபாயாக அந்த மானியத்தை அதிகரித்து கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதேபோல ஹஜ் பயணிகள் சென்னையிலே தங்கி செல்வதற்கு ஹஜ் இல்லம் வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். அதற்காக 15 கோடி ரூபாய் ஹஜ் இல்லம் கட்டுவதற்கு நிதி ஒதுக்கீடு செய்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். 2016 முதல் ஹாஜிகளுக்கு மாதந்தோறும் 20,000 ரூபாய் மதிப்பூதியம் வழங்கும் திட்டத்தை கொண்டு வந்ததும் அதிமுக அரசாங்கம். உலாமாக்கள் மற்றும் மோதினாளர்களுக்கு ஓய்வூதிய பயனாளி எண்ணிக்கை உயர்த்த வேண்டும் என்று சொன்னார்கள். 2400 2600 நபர்களுக்கு உயர்த்தினோம். அது மட்டுமல்ல, அவர்களுக்கு ஓய்வூதியம் 750இலிருந்து 3000ஆக ஓய்வூதியத்தை உயர்த்தி வழங்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். உலமா மானியம் வழங்கப்பட்டதும் அதிமுக அரசாங்கம். வக்ஃப் வாரியத்திற்கு ஆண்டு நிர்வாக மானியம் மற்றும் பள்ளிவாசலுக்கு தர்காக்கள் பழுது பார்த்தல் மற்றும் புனரமைப்பு பணிகளை மேற்கொள்ள நிதி வழங்கப்பட்டதும் அதிமுக ஆட்சியிலே. இஸ்லாமிய வகுப்பினருக்கு நேரடி நியமன முறையில் நிரப்பப்படாத பணியிடங்களுக்கு முன்கொணர்வு முறையை நீடிக்க அரசாணை வெளியிட்டதும் அதிமுக ஆட்சி. 2018ஆம் ஆண்டு கஜா புயல் பெரும் பெரும் மழை வெள்ளத்தால் பாதிப்படைந்த நாகூர் தர்காவிற்கு அந்த குளக்கரையெல்லாம் சேதமடைந்து விட்டது. நானே நேரடியாக சென்று பார்வையிட்டு அந்த குளக்கரையை சீர் செய்ய 4.25 கோடி நிதி கொடுத்து அந்த குளக்கரையை கட்டி கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். சிறுபான்மை பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் அமைத்ததும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவராக முதன் முதலில் இஸ்லாமிய சமுதாயத்தைச் சேர்ந்த பெண்மணி திருமதி யாஸ்மின் அகமது IAS ஒருவரை நியமித்து பெருமைப்படுத்தியதையும் அதிமுக அரசாங்கம். இது முக்கியமானது. 2002ஆம் ஆண்டு இந்திய நாட்டுடைய ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றது. அதிலே டாக்டர் APJ Abdul Kalam அவர் அதிமுக ஆதரித்தது, வாக்களித்தது. அவர் வெற்றி பெற்று இந்திய நாட்டுடைய ஜனாதிபதி ஆனார். மரியாதைக்குரிய டாக்டர் APJ Abdul கலாமை எதிர்த்து போட்டியிட்டவருக்கு திமுக கட்சியை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர் வாக்களித்தார் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இந்தியாவிலேயே உயர்ந்த பதவி ஜனாதிபதி பதவி. அப்படிப்பட்ட பதவிக்கு ஒரு இஸ்லாமிய சமூகத்தைச் சேர்ந்த, தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவர் இந்திய நாட்டுடைய ஜனாதிபதி வருவதற்கு வாக்களித்த கட்சி அண்ணா திமுக கட்சி.